வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, எதிர்காலத்தில் நிகழக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை நமக்கு முன்னதாகவே தெரிவிக்கும் சகுனங்களாக பல சொல்வோம். அதுல ஒன்றுதான் காகம். காகம் பார்த்தோம்னா நம் முன்னோர்களின் வடிவமாகவே நாம வணங்கி வர்றோம். அப்படி காகத்தை நமக்கு காட்டும் அறிகுறிகளும் சகுனங்களையும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அது நமக்கு காட்டும் எச்சரிக்கையை உற்றி உணர்ந்து அதற்கேற்ற வகையில நாம் நடந்து கொண்டாலே பல விதமான பிரச்சனைகள் இருந்து நாம சுதாரிச்சு கொள்ளலாம். இதை பற்றிய தெளிவான பதிவினை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால வீடியோல எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்தோம்னா எதிர்காலத்துல நிகழக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை அறிகுறியாக முன்கூட்டியே தெரியும் விதமாக பல இது சொல்லப்படுது. அப்படி பார்த்தோம்னா பள்ளி காகம்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக காகத்தை நாம சகுனமாக எடுத்துக்கிறோம். காகம் சிலவற்றை அறிகுறியாக முன்கூட்டியே சொல்லும் நம்பப்படுது. அப்படி திடீரென இறந்த காகத்தை நீங்க பார்த்தால என்ன நடக்கும் என்பதை இனி பார்க்கலாம். காலையில பயணிக்கும் போது திடீரென காகம் பறந்து வந்து உங்க முன்னாடி அமர்ந்திருப்பதை நீங்க பார்த்தோம்னா அது நல்ல காரணங்களுக்கா இல்லது தீய காரணங்களுக்காகவும் இருக்கலாமா? இந்து மதத்துல காகம் தான் நம் மூதாதையராக கருதப்படுதான். அதனால தான் காகத்திற்கு படையல் வைத்து வணங்குறோம். காகம் பார்த்தோம்னா நீதியின் கடவுளாக விளங்கக்கூடிய சனி தேவியின் வாகனமாக கருதப்படுதான். எனவே நீங்கள் திடீரென்று ஒரு காகத்தை பார்த்தீங்கன்னா அது சுபம் மற்றும் அசுபமான அர்த்தங்களை கொண்டிருக்கலாமா? காகம் வந்து உங்களை சுற்றியுள்ள காகங்களை செயல்பாடுகளை பார்ப்பதன் மூலமே உங்கள் எதிர்காலத்திற்கான அறிகுறிகளையும் நீங்க பெற முடியும். அப்படி சாலையில எங்காவது செத்த காக்கையை நீங்க பார்த்தீங்கன்னா கெட்ட சகுனமாக கருதப்படுது. ஏனெனில் ஏற்கனவே கூறியது போலதான் காகங்கள் வந்து நம் முன்னோர்களாக கருதப்படுறாங்க. அப்படிப்பட்ட நிலையில செத்த காக்காயை நீங்க பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னோர்கள் வந்து உங்கள் மீது மிகுந்த கோபத்துடன் இருப்பதாகவே சொல்லப்படுது. இறந்த காகம் வந்து ஒருவரின் மரணத்தை முன்னறிவிப்பதாகவும் சொல்லப்படுது. சாலையில இறந்த காகத்தை பார்த்தாலே எதிர்காலத்துல உங்கள் வாழ்க்கையில ஒரு நெருக்கடி இருக்க போவது என்பதை குறிப்பதாகவே இருக்குது. இறந்த காகமுமே சாலையின் கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக அமைஞ்சிருக்குது. சனியின் தோஷத்தை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. சாலையில செத்த காகத்தை பார்த்தீங்கன்னா சனி சில காரணங்களுக்காக உங்களோட மீது கோபமாக இருக்கிறார் என்பதே அர்த்தம்தான். இப்படி இறந்த காகத்தை நீங்கள் பார்த்தால் உடனடியாக சனி பகவான் கோயிலுக்கு சென்று மன்னிப்பு கேட்டு தீபம் ஏற்றி விடுங்க. இது முன்னோர்களின் கோபத்தை தணிக்குன்னு சொல்லப்படுது. அன்றாட வாழ்வுல தினமும் காணக்கூடிய ஒரு பறவை தான் காகம் இருக்குது. நமது இறந்த முன்னோரின் அம்சமாக காகங்களுக்கு திகழ்வதாகவும் அவர்களின் நினைவு நாட்களை காகத்துக்கு அன்னம் இடுவது நாம இன்று வரைக்குமே வழக்கமாக வச்சிட்டு இருக்கோம். கிராமப்புறங்களை பார்த்தோம்னா காகம் ஓயாம கரைஞ்சினாலே யாராவது விருந்தினர் வரப்போவதாக சகுனத்தை சொல்வாங்க.
ஏதோ நல்ல தகவல் வரப்போவதாகவும் பேசிக்கொள்வாங்க. காக்கை பாடினாரும் சங்ககால புலவரும் காகம் ஏற்படுத்த பல நல்ல சகுனங்களையும் கூறியிருக்காங்க. பயணத்தின் போது காகம் வந்து வலமிருந்து இடம் போணுச்சுன்னா தன் தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போணுச்சுன்னா தன நஷ்டத்தையும் உண்டாக்குவதாக சொல்லப்படுது. பயணிக்கும் போது அன்பரை நோக்கி காகம் கரைந்து கொண்டு பறந்து வந்துச்சுன்னா பயணத்தை தவிர்த்து விட வேண்டுமா. ஒரு காகம் வந்து மற்றொரு காகத்திற்கு உணவூட்டும் காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா பயணம் இனிதாக முடியுமா. ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனம், குடை, காலணி, அவர் உடல், நிழல் ஆகியவற்றின் மீது காகம் தன் சிறகால தீண்டும் மாதிரி ப பார்த்தீங்கன்னா பயணத்தின் போது அவருக்கு அகால மரணம் நேரிடலாமாம். அன்றைய நாள் ப பயணத்தை நீங்க தவிர்த்து விடுங்க. காக்கா ஜோசியம் தெரிந்தாலே கவலைப்படாமல் இருக்கலாமா. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் வந்து பூக்களை கொண்டு வந்து மேலே தூவினால் அந்த பயணத்தால் பலவிதமாக தன லாபமும் ஏற்படுமா. வாகனம், கூடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருப்பா இருக்காதுன்னு சொல்லப்படுது. ஒரு பெண்ணினுடைய தலையில ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை நீங்க கண்டீங்கன்னா தன லாபமும் பெண்களால் நன்மை உண்டாகும் என சொல்லப்படுது. காக்கா ஜோசியம் தெரிந்தாலே கவலைப்படாமல் இருக்கலாம். காரணமின்றி கரைந்து ஒளி எழுப்பு காகம் வந்து பஞ்சம் வரப்போவதை காரணமின்றி சுற்றி சுற்றி பறந்து வந்துச்சுன்னா காகம் எதிரிகளுடைய தொல்லையும் இரவுல அசாதாரணமாக பறக்கும் காகம் வந்து இந்த பகுதிக்கு ஏதோ பகுதியில ஏதோ ஆபத்து நேரிட போவதை ச சகுனத்தின் மூலமாக அறிவிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். ஒருவர் மேல படும் காகம் வந்து அவருக்கு உடல் உபாதை நேருதலை குறிப்பதாக இருக்குது. காகங்கள் வந்து கூட்டமாக ஓடும் ஊரின் மேலாக பறப்பது அவ்வூருக்கு ஏற்பட உள்ள பெரும் ஆபத்தை குறிக்குமாம். போது காக்கை பார்த்தோம்னா வலமிருந்து இடம் செல்வது லாபத்தையும், இடமிருந்து வலம் செல்வது நஷ்டத்தை குறிக்கும் விதமாக அமைஞ்சிருக்குது. பயணத்தின் போது பயணம் செல்லும் நபரை நோக்கி வா ஏ காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்துச்சுன்னா பயணத்தை தவிர்த்து விடுங்கள். காகத்திற்கு உணவு வைக்கும் காட்சி கிடைத்தால் பயணம் இனியதாக அமையுமா. ஒருவரை காகம் பயணத்தின் போது அவருடைய வாகனம், குடை, காலணி ஆகியவற்றில் அல்லது உடல் மீது சிறகால் தீண்டினாலே அவருக்கு அகால மரணம் நேரக்கூடுமா. சற்று கவனமாக இருந்தாலே அதையும் நீங்கள் தவிர்த்த மு தவிர்க்க முடியும். நீங்க காக்கை நீங்கள் கொண்டு செல்லும் வாகனம், குடை, காலணி ஆகியவற்றில் மீது எச்சம் செய்தால் பயணத்தின் போது உணவு தட்டுப்பாடு இருக்காதா, உணவுல எந்தவித பஞ்சமும் ஏற்படாதா. பார்த்தோம்னா நமது தலையின் மீது தட்டுவது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா முன்னோர்கள் தான் நம் வணங்க மறந்தாலோ அல்லது நம் முன்னோர்களுக்கு உரிய காலத்துல திதி கொடுக்காம மறந்து போனாலும் அவர்கள் வந்து நம்மை தேடி காகத்தின் வடிவத்துல வரலாமா. காகம் வந்து தலையில தட்டினாலே காகத்தை சனீஸ்வரரும் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும் என்பது கிடையாது. காகம் ஒன்று தண்ணீர்ல குடிப்பதை நாம பார்த்தோம்னா அது புண்ணியமாகவே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு சுப நிகழ்ச்சி நம்மை தேடி வருவதை குறிக்குதா. பார்த்தோம்னா எப்போதுதான் நடைபெறும். உங்களுக்கு ஏதாவது வழியில இருந்து உங்கள் தேவைக்கு பணம் வந்து சேரும். காலையில வீட்டின் கிழக்குல காகம் கரைவதை நீங்க பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லதாகவே சொல்லப்படுது. காகம் சாப்பிடுவதை பார்த்தீங்கன்னா ஒரு நபர் காகத்துக்கு உணவளித்தால் காகம் அவரது கண்களுக்கு முன்பாக சாப்பிடாம ஆரம்பிச்சினாலே அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுது. இந்த காரணத்தால தான் மனிதன் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும்னு சொல்வது நம்பிக்கையாக இருக்குது. ஒரு முக்கிய வேலைக்கு செல்லும் போது காகம் தென்பட்டால் அதுவும் நல்ல அறிகுறியாகவே தான் எடுத்துக்கொள்ளணும். காட்சியை கண்டாலே நமது நீண்ட நாள் வேலைகளை நிறைவேறுமா, எந்தவித தடங்களும் ஏற்படாதான். ஒரு காகம் வந்து உங்கள் இருப்பிடத்திலே ஒரு ரொட்டி துட்டோ அல்லது வாயில வைக்கோல் போன்ற ஒன்றை கொண்டு வந்து உங்களிடம் போட்டால் அதுவும் மிகவும் நல்ல அறிகுறி தான். வீட்டினுடைய உரிமையாளர் வந்து அதிர்ஷ்டத்திலும் பெரும் செல்வத்திலும் நல்ல மாற்றங்களை பெறப்போவீங்க. நண்பகல் வேளையில வீட்டினுடைய வடக்குல காக்கைகளை அழைப்பது மங்களகரமான செய்தியாக சொல்லப்படுது. காலையில வீட்டினுடைய கிழக்கு காகம் கூப்பிடுவதை கண்டீங்கன்னா அதுவும் நல்ல அறிகுறி தான். நீங்கள் வேலை நிமித்தமோ அல்லது எங்காவது சு- சுற்றுலா சென்றாலோ உங்கள் வீட்டில் தாழ்வாரத்துல காகங்கள் கூவுவதை பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல அறிகுறியாக தான் சொல்லப்படுது. பயணத்தை நினைத்ததை விட நன்மையாகவே அமையுமாம். வந்து நம்ம தலையை தட்டினால் என்ன பரிகாரம் செய்வது என்பதை பார்க்கலாம். காகம் தலையில் தட்டினாலே அது வந்து நமது முன்னோர்களுக்கு நாம் ஏதாவது ஒன்றை செய்ய மறந்து இருப்பதை தெரிவிக்கும் விதமாகவே சொல்லலாம். இப்படி நடந்துச்சுன்னா நம் வீட்டில் நல்லெண்ணெய் விட்டு குலதெய்வத்தை வணங்கணும். கோவில் விளக்கு ஏற்றினாலே சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு ஏற்றணும். காகத்திற்கு நாம் அன்றாட உணவு வைக்கணுமா. அடுத்து வரும் அமாவாசை நாள்ல நம் முன்னோர்களுக்கு முழு படையல் போட்டு வழிபடணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது நல்லது. காகம் தலையில தட்டினாலே நாம் செய்யும் காரியங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் செய்ய வேணுமா. வந்து நம்முடைய கனவுல வந்தா என்ன விதமான அசம்பாவிதங்கள் ஏற்படும் என்பது குறித்து கனவு சாஸ்திரங்களை தெளிவாகவே கூறியிருக்காங்க. இரவிலும் சரி பகலிலும் சரி தூக்கத்துல கனவு வருவது மிகவும் இயல்பான விஷயம்தான். ஆனா கனவுல வரும் விஷயங்கள் தான் நம் வாழ்வில் நடக்கும் பல விஷயங்களின் நிகழ்வுகளை குறிப்பதாக இருக்குது. ஒரு கனவுல என்ன நடக்கிறது என்பதை பற்றிய விவரங்களை கனவு அறிவியலன் துல்லியமாகவே கூறியிருக்காங்க. அந்த வகையில தான் நம்மள பெரும்பாலானோர் வந்து காகங்கள் ஒரு முறையாவது கனவுல பார்த்திருப்பாங்க. பலருக்கு காகங்கள் பயமாக இருக்கும். உங்கள் கனவுல காகங்கள் பயங்கரமான சத்தம் எழுப்புவதை கண்டீங்கன்னா அது வீட்டுல ஏதேனும் அசம்பாவிதம் நடப்பதை அறிகுறியாக சூழ இருக்குது. எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதான். அது மட்டும் இல்லாமல் கனவுல காகம் அமர்ந்திருப்பதை நீங்கள் கண்டீங்கன்னா அது கெட்ட அறிகுறி தான். இப்படி பார்த்தாலே ஏதோ நடக்க கூடாதது நடக்கும் என குறிப்பிடுறாங்க. காகம் வந்து கனவுல பறக்கும் காகம் கூட வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. காகம் கனவுல பறப்பது நல்லதல்ல என்கிறதுக்கு நிபுணர்கள். கனவுல பறக்கும் காகத்தை கண்டீங்கன்னா நீங்கள் மனதனால பிரச்சனைகளை எதிர்கொள்ள இருக்கீங்க. பல பிரச்சனைகளை குறிப்பாக கூறப்படுகிறது. நேரம் மற்றும் பணம் இரண்டுமே வீணாக்கப்பட வாய்ப்பு இருக்குதான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவினை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலோடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.